என்ன பசங்களா, எல்லாரும் லாஸ்ட் சண்டே கிளாஸ்ல பார்த்ததை விட செம்ம ஜாலியாக இருக்கீங்க.
ஸ்கூல் தான் லீவ் விட்டாங்களே, அதான் மிஸ்.
ஸ்கூல் லீவ் விட்டாலே உங்களுக்கெல்லாம் செம்ம ஜாலி தான் போல. சரி, எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு செம்ம ஹாப்பியான ஒரு பைபிள் வேர்ஸ் சொல்லித்தர போகிறேன். அது என்னன்னா, இதை மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் என்ன கேட்டாலும் ஏசப்பா உங்களுக்கு தருவாங்க. ஆனால் அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு சிம்பிளான விஷயம்தான். சிம்பிளான விஷயமா? ஆனால் ஏசப்பா என்ன கேட்டாலும் தருவாங்களா? சொல்லுங்க மிஸ். சீராக் ஞானம் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம். சொல்லாலும் செயலாலும் உங்கள் பெற்றோரை மதியுங்கள், அப்பொழுது உங்களுக்கு ஆண்டவரின் ஆசி கிடைக்கும். ஆண்டவரின் ஆசினா என்ன?
ஆண்டவரோட பிளெஸிங்ஸ் மிஸ்.
உங்களுக்கு ஆண்டவரோட பிளெஸிங்கை தவிர வேற ஏதாவது வேணுமா இந்த உலகத்துல?
வேண்டாம்.
அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று தான், சொல்லாலும் செயலாலும். அதாவது நீங்க பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்க பெற்றோருக்கு மரியாதையை மட்டும்தான் கொடுக்கணும். உங்க பெற்றோருக்கு நீங்க மதிப்பளித்து பேசணும். அதாவது மற்றவங்க முன்னாடி அவங்கள அவமதியாக அவமரியாதையாக நடத்துறது, உங்கள் அம்மா அப்பா சின்ன சின்ன வேலைகள், கடைக்கு போக, இங்கே போங்க, அங்கே போங்க, என்ன சொன்னாலும் கேட்கணும். அப்புறம் செயலாலையும் உங்கள் பெற்றவங்களை நீங்கள் மதிக்கணும். இது வீட்டில் மட்டும் இல்லை, வெளியவும் நீங்கள் நல்ல பிள்ளைங்களா இருந்தீங்கன்னா, நல்ல வார்த்தைகளை மட்டுமே பேசுனீங்கன்னா உங்களை பார்க்குற ஒவ்வொருத்தரும் உங்கள் அம்மா அப்பா அவங்க இந்த பிள்ளைங்களை எவ்வளோ நல்லா வளர்த்துருக்காங்க அப்படி தான் மொத மொத சொல்லுவாங்க. இப்போது எக்ஸாம்பிளுக்கு சின்னதாக ஸ்கூல்லேயே எடுத்துக்கோங்களேன். ஒரு சின்ன ஹெல்ப் பக்கத்தில் இருக்க குழந்தைக்கு பண்ணால் கூட உங்களை பார்க்குற நாலு பேர் என்ன சொல்லுவாங்க? ஷே, இந்த குழந்தைய என்னம்மா வளர்த்துருக்காங்க, கண்டிப்பாக அப்படி தானே சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் சொல்லாலையும் செயலாலையும் உங்கள் பெற்றோரை மதிக்கணும். அதாவது அவங்களுக்கு கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளைகளாக நடக்கணும். அதே இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும், அவங்களுக்கு ஆண்டவரோட ஆசை கிடைக்குமா. சிம்பிளாக சொல்லுங்க மிஸ், அம்மா அப்பா பேச்சு நாங்கள் கேட்டால் எங்கள் பேச்சை ஏசப்பா கேட்பாங்க. எக்ஸாக்ட்லி.
பிள்ளைங்க சமத்து பிள்ளைங்களா இருக்கும். அப்ப ஏசப்பாவும் எங்களுக்கு என்ன தேவையோ அதை பண்ணி தருவாங்க.